அஹ் இப்போ உங்களுக்கு பேக் பெயின் ரொம்ப காலகட்டமா இருக்கு அப்படின்னும் போது ஸ்பைனல், அதாவது முதுகு தண்டு வலம் நேரா நம்ம உட்கார்ந்து பெரும்பாலும் உட்கார்றது கிடையாது.
Okay ma'am.
நமக்கு வெயிட் போடும், இல்லை அப்படின்னா ரொம்ப நீண்ட நேரம் உட்காரும்போது சேர்லயும் ஒரு மாதிரி கோணையா உட்கார ஆரம்பிச்சிருவோம். ஒரு மாதிரி கால் வந்து சரியா வச்சு உட்கார மாட்டோம். நைன்டி டிகிரில உட்கார்றது, ரொம்ப நேரம் உட்கார்றது இருக்காது. அதே மாதிரி ரொம்ப நேரம் உட்காருவதும் நமக்கு முதுகு தண்டு வளத்துல பிரச்சனை கொடுக்கும். ஸோ அப்பப்போ கொஞ்சம் நீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் ஏந்திச்சு ஒரு தண்ணி குடிக்கவோ இல்லை ஏதோ சாப்பிட போறீங்களோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம எழுந்துச்சு நின்று பண்றது ரொம்ப அவசியம். அதே மாதிரி நிறைய நேரம் ஃபோன் யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவோம், கழுத்தை வந்து ஃபுல்லா கீழே பார்த்தோ இல்லை ரொம்ப மேலே பார்த்தோ ஒரு தவறான ஒரு பொசிஷன்ல வச்சு யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம் நம்ம டெய்லி பண்ணக்கூடியது நம்மளை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், கழுத்து பகுதியில இல்லை முதுகு தண்டு வளத்துல ஏதோ ஒரு இடத்துல நரம்புகள் அழுத்தம் ஏற்பட ஏற்படவே நமக்கு தொந்தரவுகள், இந்த மாதிரி ரத்த ஓட்ட பிரச்சனை வரும். அதை தொடர்ந்து நமக்கு கை கால் மறுக்கிறது, கைகள்ல மறுக்கிறது, கால்கள்ல மறுக்கிறது, பாதத்துல வந்து மத மதப்பு தரது, இந்த மாதிரியான நிலைகள் ஆரம்பிச்சிடும். ஸோ இப்பதான் இது ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றீங்க. உடனடியாவே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனை நேர்ல வந்து பார்த்து இதற்கான மருத்துவர் ஆலோசனை எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு முதுகு தண்டு வளத்துல ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு நரம்பு அழுத்தம் தான் பிரச்சனை. ஸோ இதை நம்ம சீக்கிரமாவே ஸ்பைனல் கரெக்ஷன்ஸ்லாம் கொடுத்து சரி பண்ணிட்டாலே இதுல இருந்து நீங்க முழுமையா வெளியே வந்துடலாம். திரும்ப வாழ்நாள் வ- முழுவதும் வராம இருக்கிறதுக்கு சில எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்போம். அதை நீங்க சேர்த்து பின்பற்றினாலே போதும்.